இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுரேஷ் ராமச்சந்திரன், எம்டி ஜெகன் போன்ற ஆட்கள் எண்டு டைம்னு சொல்லி பேசுகிறதெல்லாம் கதை அப்படின்னு வேத வசனத்தின் அடிப்படையில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
பாராளுமன்றம் பதறியது, கினசெட் பதறியது. அவர்கள் எல்லா அமைச்சர்களையும் மந்திரிமாரையும் கினசெட்டுக்கு வரவழைத்தார்கள். அப்போது ஒருவர் ஒற்றை காலை நொண்டி நொண்டி ஒரு கண்ணுக்கு பேண்டேஜ் போட்டுக்கொண்டு அவரும் வந்தார். அவருடைய பெயர் தான் மோஷே டயான். அவர்தான் பாதுகாப்பு அமைச்சர்.
ஓகே, இந்த ஸ்டோரியை எனக்கு நினைவு தெரிஞ்சு லைவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சுரேஷ் ராமச்சந்திரன் ஒரு ரிட்ரீட்டில் பேசினார். ஆனால் அதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோவில் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் இதே கதையை திரும்ப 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 நிறைய இடத்துல பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அது எல்லாமே பொய்.
பதினேழு வருஷங்களுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ், அந்த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ், அந்த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அந்த யுத்தத்திலே அவர் ஒரு போராளியாய் யுத்தம் செய்து ஒரு காலையும் ஒரு கண்ணையும் இழந்தவர்.
ஆக்சுவலாக சுரேஷ் ராமச்சந்திரன் ஒரு பெரிய வரலாற்று ஆய்வாளர், பயங்கரமாக ஆராய்ச்சிலாம் பண்ணி கண்டுபிடிச்சான்னு சொல்கிறாரு. நான் பேசிக்காக இந்த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸில் தான் மோசே டயானுக்கு கண்ணு போயிடுச்சான்னு தேடி பார்த்தா இல்லை. செகண்ட் வேர்ல்டு வாரில் அவர் ஆஸ்திரேலியன் ட்ரூப்புக்கு ஏதோ ஒர்க் பண்ணும்போது ஒரு இடத்த கான்கொயர் பண்ணிவிட்டு மாடியில் பைனாக்குலரில் பார்க்கும்போது பைனாக்குலரில் ஒரு ஸ்னைப்பர் ரைஃபிள் அடித்து அவருடைய கண்ணில் பட்டு அவருடைய கண் பாதிக்கப்பட்டுச்சு. இதுதான் இருக்கிற ஃபேக்ட். சரியா? நீங்களும் வேணால் செக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் எப்போனா கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அந்த ரேஞ்சில் நடந்தது. ஆனால் மோசே மோசே டயானுக்கு கண்ணு போனது வந்து நைன்டீன் தேர்ட்டிஸில். சரியா?
ஆனால் நல்ல யுத்த தந்திரவாதி, யுத்த சூட்சுமங்கள் அவருக்கு நன்றாய் தெரியும். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் அவர் தான் பாதுகாப்பு அமைச்சர். அவரும் வருகிறார், ஒற்றை கண்ணிலே பேண்டேஜ் கருப்பு போட்டுக்கொண்டு கால் நொண்டி நொண்டி கம்பு ஊட்டி கொண்டு வந்து அவரும் உட்கார்ந்து கேட்கிறார், என்ன ஏன் கூப்பிட்டிய?
அவர் ஸ்டைலில் பேசுகிறாராமா, என்ன ஏன் கூப்பிட்டிய? மோசே டயானுக்கு ஏன் கூப்பிட்டாங்கன்னு தெரியாதா? வந்தப்புறம் என்னன்னு தான் கேட்பாரா? ரீசன் சொல்லாமல் தான் கூப்பிடுவாங்களா?
அப்போ சொல்லப்படுகிறது, தெரியுமா சங்கதி, நம்மள அடிக்க வாரான். எவன் அடிக்க வாரான்? எல்லாரும் எல்லாரும் Syria, Lebanon, Saudi Arabia, Jordan, Iran, Iraq, Egypt. திரும்ப வரானுங்களா?
திரும்ப வரானுங்களா?
யோ என்ன ஐயா திரும்ப வரானுங்கன்னா அந்த பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னால் அடி வாங்கிட்டு ஓடுனாங்களே, அந்த ஓடுன வேகத்துல திரும்பி வரல. ஓடி ரொம்ப ஆயுத பலத்தெல்லாம் ஏற்படுத்தி ரஷ்யாலாம் உதவி செய்தான். மிக் விமானங்கள் வச்சிருக்கிறாங்களா ஐயாயிரத்துக்கு மேல. என்ற தெய்வமே,
எதுக்கு இவ்வளோ பில்டப் பண்ணி அந்த ஆப்போனண்ட்டை காட்டுறாருன்னு கூடிய விரைவில் பார்க்க போகிறீங்க.
எல்லா நாடுகளும் டி போர் ரக யுத்த டாங்கிகளை வைத்திருக்கிறார்களாம். நீ என்ன ஐயா சும்மா அவனுங்களா திரும்பி வரானுங்கன்னு கேட்கிற? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அல்ல தம்பி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அப்போ மோசே சொல்லுகிறார், இருந்தாலும் அன்னைக்கு இருந்த அதே ஆண்டவர் தான் இன்னைக்கு நமக்கு ஆண்டவரா இருக்கிறாரு.
இப்போ இப்படி பேசின உடனே அங்கே ஒரு பரபரப்பு, அல்லேலூயா அப்படின்னு எல்லாரும் கை தட்டினாங்க பார்த்தீங்களா? பைபிளெல்லாம் எதுக்கு இருக்குது, எதுக்கு வச்சுருக்கிறீங்க, கையில் எடுக்க மாட்டீங்களா? ம், எது சொன்னாலும் அப்படியே ஒரு பரவச நிலைக்கு வந்துடுறதா? அதே ஆண்டவர் தான். ஆனால் அவங்களுக்கு முதல்ல ஆண்டவர் யாருன்னு தெரியுமா? தெரியாது. தெரியாதுன்னு எதை வச்சு நான் சொல்கிறேன் தெரியுமா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் ஸ்தேவானுக்கு உண்மையான ஆண்டவர் யாருன்னு தெரியும். அந்த ஸ்தேவான் உண்மையான ஆண்டவர் யாருன்னு தெரியாத இஸ்ரவேலர்களை பார்த்து பேசுகிறாரு. அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தொன்று, வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். பரிசுத்த ஆவினா யாரு? தேவனுக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்? நீதிபரருடைய வருகையை முன்னறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும், எவருக்கு? ஆண்டவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாய் இருக்கிறீர்கள். தேவ தூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனீர்கள் என்றான். தொடர்ந்து பேசிட்டே போவாங்க. யூதர்கள், அதாவது யூதர்கள்னு பொத்தம் பொதுவில் அடித்து விடவே கூடாது. முதல்ல யூதர்களில் பலர் ஆண்டவரை மறுதலித்து ஆண்டவர் யாருன்னு தெரியாமல் போயிட்டாங்க. அவங்களும் மற்ற மதத்தவர்கள், இஸ்லாத்தை சார்ந்தவர்களோ இல்லை ஹிந்துசத்தை சார்ந்தவர்களோ இல்லை புத்திசத்தை சார்ந்தவர்களோ இல்லை கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய கடவுள் மறுப்பாளர்களை சார்ந்தவர்களோ எல்லாரும் ஒரே அளவில் தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களும் கடவுளை ஏற்றுக்கொள்ளவில்லை, இவர்களும் கடவுளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த யூதர்களில் ஒரு பகுதி மக்கள் கடவுளை ஏற்றுக்கொண்டார்கள், அவர்கள் இன்றளவும் யூதர்களாக இருக்கிறார்கள். யூதர்கள் அல்லாத உலகத்தில் உள்ள பல மக்கள் கடவுளை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள், அவர்களும் யூதர்களாகவே இருக்கிறார்கள். இதுதான் வேத சத்தியம்.
அதே தாவீது இல்ல நம்ம அதே கோலியாத்து தானே வருது. அது ஒரு பட்டயத்தை கொண்டு வந்தான்னா இருபது பட்டயத்தை கொண்டு வந்தா என்ன, நம்மகிட்ட அந்த ஒரு கல்லு ஒரு கவனம் இருக்கத்தானே செய்யுது.
அதே தேவன்தான். ஆனால் இவங்க அந்த தாவீதின் சந்ததி அல்லவே அல்லன்னு பைபிள் சொல்லுது, நான் சொல்லலை. வசனத்தை எடுத்து படிப்போமா? Romans ninth chapter verse number one. எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்லுகிறது பொய் அல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாய் இருக்கிறது. மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்புவேனே. ஒரு ஃப்ளெஷ்ஷியாக சொல்றார். அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவாராதனையும் வாக்குதத்தங்களும் அவர்களுடையவைகளே, பிதாக்கள் அவர்களுடையவர்களே. மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமேன். ஸ்தோத்தரிக்கப்பட்ட, என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட. தேவவசனம் அவமாய் போயிற்று என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே. எப்படி? இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே. அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரானாலும் எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே. ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதே, அது எப்படி என்றால் மாம்சத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. மாம்சத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே அந்த சந்ததி என்று எண்ணப்படுகிறார்கள். எப்படி? நல்லா படிக்கணும். அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே. இதுவும் அல்லாமல் நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு என்னும் ஒருவனாலே ரெபெக்காள் கர்ப்பவதி ஆனபோது பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படிக்கு மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் எழுதியிருக்கிறது. ஆகையால் நாம் என்ன சொல்லுவோம்? தேவனிடத்தில் அநீதி உண்டென்று சொல்லலாமா? சொல்லக்கூடாதே. அவர் மோசேயை நோக்கி, எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன், எவன் மேல் உருக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் உருக்கமாய் இருப்பேன் என்றார். ரைட்டா? இதுதான் விஷயம். மாம்சத்தின்படி இஸ்ரவேலன் நான் பிறந்துட்டேன் இஸ்ரவேலன் அப்படின்னு இல்லை. ஆவியின்படி இஸ்ரவேலன் மட்டும்தான் இஸ்ரவேலன். அவங்க தாவீது சந்ததியில் பிறந்துட்டேன் அப்படின்றதுனால அதே ஆண்டவர் தான் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறதுனால இல்லை. அவர் இங்கே மனிதனாக வந்ததை ரிஜெக்ட் பண்ணதுனால அவங்க தள்ளப்பட்டாங்க. இப்போ அவங்களாம் நம்மளோட இன்ஃபீரியர், நம்மளாம் சுப்பீரியர்னு சொல்லக்கூடாதுன்னு தான் இந்த ரோமன்ஸ் நைன்த்தில் சொல்லியிருக்கு. நீ அதெல்லாம் வாய் பேசாத, அவர் அனாதி தீர்மானத்தின்படி அழைத்திருக்கிறார், அதனால தான் நீ பெரிய இவன் மாதிரி இல்லை அப்படின்னு அங்கே சொல்லியிருக்கு. ஓவரால் நீங்கள் எதை பார்க்கணுன்னா, இஸ்ரவேலன் யாருன்னா உண்மையாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் பிறந்த தேவனுடைய பிள்ளைகள் மாத்திரமே.